நடுவுல வந்து நான் ஒரு தப்பு பண்ணேன் ஆக்சுவலா. நான் எல்லாம் ஒல்லியா இருக்கேன், குண்டானா தான் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால, நான் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்ல வந்து ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றதுலேருந்து அந்த ஏரியால இருக்கேன். அந்த அண்ணா கிட்ட போய் தலை வலிக்குதுன்னு சொல்லி டேப்லெட் கேட்பேன். குடுப்பாரு, சரியா போயிடும். உடம்பு சரியில்லன்னு கேட்பேன், குடுப்பாரு, சரியா போயிடும். அந்த ஒரு பேசிஸ்ல அப்ப வந்து நான் ஒல்லியா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன்றதே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஒரு மாதிரி ரொம்ப பாடி ஷேமிங்.
அண்ணா குண்டாகிறதுக்கு ஏதாச்சும் பவுடரு இல்ல ஏதாச்சும் இருக்குமாண்ணா அப்படின்னு கேட்டேன். எது சீக்கிரமா குண்டாகும் அப்படின்னு கேட்டேன். இன்ஜெக்ஷன் சீக்கிரமா வெயிட் போடுமா அப்படின்னு சொன்னாரு. வீக்லி ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாங்க. தேர்ட் இன்ஜெக்ஷன் வரும்போது அவர் என்கிட்ட கேட்டாரு, மென்ஸ்ட்ரல் சைக்கிள்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. முன்னாடி வரைக்குமே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்றேன், பெயின் இருந்துட்டே இருந்துச்சு. பிம்பிள்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு அந்த டைம். அப்புறம் தான் நான் கேட்டேன், என்ன இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னு சொன்னேன். ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. கூகுள் பண்ணி பார்த்தா அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க செகண்ட் பேபி கேரி பண்ணுவாங்கல்ல, அது பேபி வந்து ஃபுல்லாக வளர்ந்து பொறக்கிறதுக்காக போடுற இன்ஜெக்ஷன் போல அது. அதை போட்டு அதுக்கப்புறம் நான் நிறைய பேர் சொன்னாங்க, பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்டாக போகாத. சொல்றவங்க யாரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. நம்ம வந்து நம்மளோட சொந்த காலில் நிற்கணும், யார்கிட்டயும் காசு வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது எனக்கு சர்வைவலுக்கு காசும் வேணும், பட் எனக்கு பிடிச்ச வேலையும் நான் பண்ணணும் அப்படின்னும் போது நான் என்ன எப்படி இருந்தாலும் நான் செட்டுக்குள்ளே இருக்கேன். என்னவா இருந்தா என்ன, நான் பேக்ரவுண்ட் கிடையாது, ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இல்லை, வீட்லேயும் கொஞ்சம் கஷ்டம், மிடில் கிளாஸ் தான். அப்பாவுக்கு பயம், நிறையா கேள்விப்படுவாங்கல்ல, நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ம்.
அதனால வந்து பெருசாலாம் எதுவும் பண்ண வேணாம், நீ சின்ன சின்னதாகவே பண்ணாலே போதும், உனக்கு அப்படி தான் பண்ணணும்னா சின்ன சின்னதாகவே பண்ணு, ரொம்ப போய் இது பண்ணாத. லைக் எனக்கு கொஞ்சம் வாய் நிறையா பேசிட்டே இருப்பேன். அப்படின்னா எனக்கு ஓகே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அந்த இடத்துல சீரியல் போனால் படம் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பயத்தை கிளப்பி விட்டுருப்பாங்கல்ல.
ம்.
அதனாலே நான் ஸ்டார்டிங்லேருந்து சீரியல் வந்தால் கூட ஐயோ சீரியலா, சீரியல் போனால் படத்துக்கு வரவே முடியாதான்ற ஒரு பயத்துலேயே இருந்தேன். காற்றுக்கு என்ன வேலியில் ஒரு சின்ன ரோல் பண்ண ஒரு நாள், அதை நான் சொன்னதே கிடையாது யாருக்கு. ஏன்னா சீரியல் பண்ணுறேன்னு சொன்னால் கூப்பிட மாட்டாங்களோன்றதுல சொன்ன சீரியல் போகிறது கூட சொல்ல மாட்டேன்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
ஓகே. இப்படி நைட் ஷூட்ஸ்லாம் நீங்க சொன்னீங்க இல்லையா? அதெல்லாம் போகும்போது உங்களுக்கு அந்த பயம் இல்லையா? லைக் ஸ்டார்ட்டிங்ல இருந்தே மீடியானாலே ஒரு நெகட்டிவ் ஒரு வியூ தான் வந்துட்டு எல்லாரும் குடுத்துருப்பாங்க. பட் அத தாண்டி வந்திருந்தோம்.
அது ஸ்டார்டிங்கில் அப்படி இருந்துச்சு. பட் உள்ளே போய் பார்க்கும்போது அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, இது எல்லாம் பப்ளிக்காக தான் இருக்காங்க. எதுவுமே தப்பாகவே தெரியல, எதுவும் தப்பாகவும் நடக்கவே இல்லை. நான் போன இது வரைக்கும் நான் பார்த்ததுல அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரிஜெக்ஷன்ஸும் நீங்க சொல்லிட்டீங்க இல்லையா? பட் அதெல்லாம் வந்துட்டு நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? லைக் இப்படி சொன்னதுக்கப்புறம் லைக் கூப்பிடுறேன், அடுத்ததுக்கு நம்ம வொர்க் பண்ணலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு மோட்டிவேஷன் வரும் இல்லையா? திருப்பி நான் போணுமா? அடுத்த ஆடிஷன் நம்ம போணுமா? அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணியிருக்கா?
இல்லை, இது இல்லைன்னா என்ன நெக்ஸ்ட்டு, அது ரீசெண்டாக தான் அப்படி தோணுச்சு எனக்கு. இதெல்லாம் என்ன நெக்ஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி நான் ஹோப் விடலை. சைட் பை சைட் யூடியூப் பண்ணிகிட்டே இருந்தேன். நம்ம பண்ணுற வரைக்கும் பண்ணுவோம். நிறைய பேர் சொன்னாங்க, பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட்டா போகாத அப்படின்னு மீன் சொல்றவங்க யாரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போறது கிடையாது ஃபினான்ஷியலா.
கரெக்ட்.
சொல்லுவாங்க, போயிடுவாங்க. பட் நம்மளும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். பண்ணுங்க நம்ம கேட்க போறது கிடையாது. நம்ம வந்து நம்மளோட சொந்த கால்ல நிக்கணும். யார்கிட்டயும் காசு வாங்கக்கூடாது அப்படின்னு இருக்கும்போது, எனக்கு சர்வைவல்க்கு காசும் வேணும். பட் எனக்கு புடிச்ச வேலையும் நான் பண்ணணும். அப்படின்னும்போது நான் என்ன எப்படி இருந்தாலும் நான் செட்டுக்குள்ள இருக்கேன். என்னவா இருந்தா என்ன, நான் செட்குள்ள இருக்கேன்ல. நான் லேர்ன் பண்ணிக்கிறேன்ல.
ம்.
இப்போ நான் அந்த இடத்துல சும்மா இருந்தாலும் அங்க ஏதாச்சும் சீன்ஸ் போகுதுன்னா நான் அத பார்க்குறேன்னா, ஓகே எப்படி பண்றாங்க? எப்படி வேலை வாங்குறாங்க? அப்படின்றத என்னால லேர்ன் பண்ணிக்க முடியுதுல்ல. அது மட்டும் தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்னு விட்டுட்டேன்னா நமக்கு பேக்ரவுண்ட் கிடையாது.
ம்.
ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்றதுக்கும் இல்ல. வீட்லயும் கொஞ்சம் கஷ்டம், மிடில் கிளாஸ் தான். அதனால நீ பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. ஏன்னா வீட்லலாம் வந்து ஏன் வேலைய விட்டு நீ இந்த மாதிரி சினிமான்னு போற? அப்படின்னு பயம். பயங்கரமா பயம் இருந்துச்சு.
அந்த மாரி கேட்டாங்களா உங்கள?
கேட்டாங்க. ஏன் சினிமா, எதுக்கு சினிமான்னு இப்ப எதுக்கு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு.
ஆ.
இல்ல எனக்கு புடிச்சிருக்கு, நான் பண்றேன். எதுல நல்லா சம்பாதிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொல்லி பண்ணிட்டுருந்தேன். ஸோ அப்பாவுக்கு பயம். நிறையா கேள்விப்படுவாங்கல்ல, நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ம்.
அதனால வந்து நீ பெருசாலாம் எதுவும் பண்ண வேணாம். நீ சின்ன சின்னதாவே பண்ணாலே போதும். உனக்கு அப்படிதான் பண்ணணும்னா சின்ன சின்னதாவே பண்ணு.
ம்.
ரொம்ப போய் இது பண்ணாத. லைக் எனக்கு கொஞ்சம் வாய் நிறையா பேசிட்டே இருப்பேன். தப்புனா எனக்கு ஓகே ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அந்த இடத்துல கோவம் வந்துரும் எனக்கு.
ம். லைக் ஓப்பனா நீங்க பேசிருவீங்க.
ஆ அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் கோவம் வந்துச்சுன்னா, கோவம் வந்துச்சுன்னு சொல்லிடுவேன்.
மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டீங்க. ம்.
அதெல்லாம் வந்து அந்த மாரிலாம் நீ போய் பேசக்கூடாது. உன்ன வந்து அப்புறம் டார்கெட் பண்ணிடுவாங்க. உனக்கு எதுவுமே தரமாட்டாங்க. வேலை குடுக்க மாட்டாங்க. அப்படிலாம் சொல்லிட்டு எங்க அப்பா சொல்லிட்டு இருப்பாரு. இங்க பேசுற மாரி எதுக்கு போய் பேசுற?
ம்.
சண்டை போடுற அப்படின்லாம் கேட்பாரு. அது வீட்டு சைட்லேருந்து அப்படி இருந்துச்சு. அதனால வீட்லயும் நான் வந்து ட்ரை பண்றேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா அங்கேவே கஷ்டம் தான். அதனால அது அப்படிதான் இருந்துச்சு.
ம். ஓகே. இப்போ நீங்க சீரியல்குள்ள வந்தீங்க இல்லையா? அப்ப சீரியல் வந்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்துட்டு சினிமா ஆசை இருந்துச்சு. சினிமா ஆசைனால தான் சீரியல் உள்ளே வந்தீங்க. பட் இப்போ சினிமா ஆடிஷன்லாம் போகும்போது சீரியல் ஆர்டிஸ்ட்டா அந்த மாரிலாம் நெறைய பேர் நெனைப்பாங்க. நெறைய பேர் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்டே எடுக்க மாட்டாங்க. அந்த மாரி டாக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாரி சிச்சுவேஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
எக்ஸாக்ட்டா ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட்டு நான் படம் தான் பண்ணிட்டு இருந்தேன். ட்ரை பண்ணிட்டுருந்தேன். சில படத்துல நல்ல ரோல்ஸ், நல்ல கேரக்டர்ஸே பண்ணியிருக்கேன். பட் வந்து ரிலீஸ் ஆகாததுனால நான் ஓகே ரிலீஸ் ஆக மாட்டேங்குது. ஒரு யூடியூப்பும் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஓகே நம்ம இப்படி போகிறதுக்கு என்ன தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கேரக்டர்ஸாகவும் நிறைய படத்தில் நான் பண்ணியிருக்கேன்ல. அப்போ அந்த மேனேஜர்ஸு, அந்த டீமில் அசோசியேட்ஸ் அவங்களுக்கெல்லாம் தெரியும் போது அவங்களே என்னை கூப்பிட்டு வந்து, நீ ஏன் இப்படி வர? நீ தான் அந்த படத்தில் டைலாக்லாம் பேசியிருக்க, கேரக்டராக பண்ணியிருக்கல, அப்புறம் ஏன் நீ இப்படி பண்ணுற? இப்படி பண்ணாத, நீ கேரக்டர்ஸ் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்ல சொல்ல அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி ஓகே ஃபினான்ஷியலி ஓகே ஓரளவுக்கு யூடியூப்பில் தான் நம்ம ஏர்ன் பண்ணுறோம். நமக்கு ஸ்டேயிங்க்கு இருந்தால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே நமக்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்.
நம்ம instead of going this way நம்ம ஏன் சீரியல் சூஸ் பண்ணக்கூடாது? அட்லீஸ்ட் டெலிவிஷன்லயாவது வரும். அப்படியாச்சும் நம்ம கொஞ்சம் ரீச் பண்ணலாம் பீப்பிள அப்படின்னு நினச்சி தான் ஓகே சீரியல்னு ட்ரை பண்ணேன். இன்னொன்னும் சொல்லிட்டு இருந்தாங்க, சீரியல் போனால் படம் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பயத்தை கிளப்பி விட்டுருப்பாங்கல்ல.
ம்.
அதனாலே நான் ஸ்டார்டிங்லேருந்து சீரியல் வந்தால் கூட ஐயோ சீரியலா, சீரியல் போனால் படத்துக்கு வரவே முடியாதான்ற ஒரு பயத்துலேயே இருந்தேன். ஓகே பரவாயில்ல சீரியல் போவோம்னு சொல்லிட்டு ஒரு 2, 3 சீரியல் பண்ணேன். ஃபஸ்ட்டு காற்றுக்கு என்ன வேலியில் ஒரு சின்ன ரோல் பண்ணேன் ஒரு நாள். அதை நான் சொன்னதே கிடையாது யார்கிட்டயுமே. ஏன்னா சீரியல் பண்ணுறேன்னு சொன்னால் கூப்பிட மாட்டாங்களோன்றதுல சொன்ன சீரியல் போகிறது கூட சொல்ல மாட்டேன். அந்த ஒரு நாள் அந்த மாதிரி 2 நாள்லாம் போயிட்டு வந்துடுவேன்.
ம்.
யாருக்கும் தெரிய போகிறதில்ல, நான்னு தெரியாது இல்லையா, அப்போ படத்தில் பிரச்சனை வராது அப்படின்ற ஒரு பயத்துலேயே அப்படி இருந்தேன். அதுக்கப்புறம் செல்லம்மா விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவேல ஒரு 2 நாள் போர்ஷன் கூப்பிட்டாங்க. அங்கே இருக்க டீம் மேனேஜர்ஸ் கிட்ட நான் கேட்டிருந்தேன், நீங்கள் இந்த சீரியல் மட்டும்தான் பண்ணுறீங்களா அப்படின்னு. ஏம்மா இல்லை சீரியல் பண்ணிருக்கோம். இல்லை இந்த மாதிரி நான் கேரக்டர்ஸ்லாம் பண்ணுவேன், எனக்கு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு அப்போ நம்பர் கொடுத்துட்டு வந்தேன். ஒரு ஃபியூ மந்த்ஸ் கழித்து அவங்க கால் பண்ணி ஒரு ரோல் இருக்குமா, பட் சம்பளம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஒரு 1 மந்த் ட்ராவல்லே முடிஞ்சிரும் அந்த ரோல், பட் நல்லா ரெஜிஸ்டர் ஆகுற மாதிரி ஒரு ரோலு, ஹீரோவை வந்து நீங்கள் லவ் பண்ணுவீங்க, ஹீரோயினோட ஃப்ரெண்டு பட் ஹீரோவை லவ் பண்ணுவீங்க, கடைசியில் வந்து அவங்க 2 பேருக்குமே சேர்த்து வச்சிருவீங்க, அந்த மாதிரி ஒரு இது சொன்னாங்க.
ம்.
ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ பேமெண்ட்லாம் நான் பெருசாக பார்க்கல. இன்னொன்று எனக்கு இந்த அசிஸ்டண்ட் மேட்டர் இருக்குல்ல, அசிஸ்டன்ட்ஸ் வச்சுப்போம்ல, எனக்கு அதுவே வந்து நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னா அந்த ஆர்டிஸ்ட் வந்து அவங்க சொந்தமாக யாரையாச்சும் கூப்பிட்டுட்டு வருவாங்க, அவங்களோட பேமெண்ட்லேருந்து பே பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ப்ரொடக்ஷன் வந்து பே பண்ணுன்றதே எனக்கு தெரியாது அப்போது.
அப்படியா?
ஆமாம்,
புரொடக்ஷன் தான் பே பண்ணுமா?
உங்களுக்கும் தெரியாதுங்களா?
எனக்கும் தெரியாது.
பரவாயில்ல, எனக்கு கூட தான் தெரியலன்னு நினச்சேன்.
ஓகே.
அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அந்த அசிஸ்டன்ட் பேலாம் வந்து மீன் ஒரு கன்வென்ஷன் கொடுப்பாங்க, அதுலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம அசிஸ்டண்ட்டுக்கு ட்ராவலுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே எனக்கு அப்போ தெரியாது. நமக்கு வந்து ஓகே பேமெண்ட் தராங்க, நமக்கு நல்ல ரோல் கிடைக்குது. அப்போ எனக்கு பேமெண்ட் காட்டிலுமே எனக்கு தெரிஞ்சால் போதும், நல்ல ரோல் கிடைச்சா போதுன்றதுலாம் ரொம்ப கான்ஷியஸாக இருந்தேன். அது ஆக்சுவலாக ரீச் ஆச்சு. அந்த சீரியலில் அனுன்ற கேரக்டர் நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க, அனு தானே நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லி கேட்டாங்க நிறைய இடத்துல.
அப்படி கேட்டப்ப எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
பரவாயில்ல தெரியறோம் போல நம்ம அப்படின்னு இருந்துச்சு. அது கொஞ்ச நாள்ல 1 மந்த்தில் முடிஞ்சிரும்னு சொன்னாங்க. பட் எக்ஸ்டெண்ட் ஆச்சு, ஒரு 3 மந்த்ஸ் வரைக்கும் போச்சு. போயிட்டு அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் முடிஞ்சது. அதுக்கப்புறம் மகராசின்னு சன் டிவியில் ஒன்று பண்ணேன். அப்புறம் செவ்வந்தின்னு ஒரு சீரியல் பண்ணேன். அதெல்லாம் வந்து மகராசி நல்ல ரோல் தான் பண்ணேன். பட் அது முடியிற ஸ்டேஜில் நான் போனதுனால ஒரு 3 மந்த்ஸ் அதில் பண்ணேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு. அப்புறமா வந்து சரி த்ரூ அவுட்டாக பண்ணுற மாதிரி ஏதாச்சும் பண்ணலான்னும் போது செல்லம்மால பண்ணும்போது செந்தில் சார்னு ஒருத்தர் பழக்கம். அதுவே நான் கன்ஃப்யூஷன்ல தான் இருந்தேன். எனக்கு செந்தில்னு இன்னும் 2 கான்டாக்ட்ஸ் இருக்காங்க. வேந்தர் டிவியில் ஒருத்தவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போது அதான் எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்க, மாலா அக்கான்னு ஒரு அக்கா. அவங்க தான் வந்து அவங்க வந்து சரிகமால ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போத்துலேருந்தே அவங்க கேட்டாங்க, நான் ஏதாவது சீரியல் சொல்லவா, போய் பார்க்குறியா அப்படின்னு. ரோஜா சீரியல்னு ஒன்று போயிட்டு இருந்துச்சுல்ல, அப்போ நான் ஆடிஷன் போயிருந்தேன். அப்போ நான் வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், ப்ளஸ் நீங்கள் சீரியல் பொறுத்த வரைக்கும் எப்படி நீங்கள் உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்கன்றதான் பார்ப்பாங்க, நடிக்கிறதை தாண்டி அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் அந்த சீரியல்லையும் நான் பண்ண முடியல. அந்த டைமில் எனக்கு செந்தில்ன்றவர் பழக்கம். இதுலேயும் செல்லம்மாலையும் செந்தில்ன்றவர் ஒருத்தர் இருந்தார் போல். அந்த செந்திலும் வந்து சம்டைம்ஸ் ஆடிஷனுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, ஆடிஷன் இருக்குது போறியா, நான் ரெஃபர் பண்ணுறேன்லாம் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் சக்திவேல் ஆடிஷன் போது இது மாதிரி சிஸ்டர் ரோல் இருக்குது, ஹீரோ சிஸ்டரும் இருக்குது, ஹீரோயின் சிஸ்டரும் இருக்குது, ஃப்ரெண்ட் ரோலும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை சிஸ்டர் ரோல்னாவே பண்ணுறேன், ஃப்ரெண்ட் ரோல் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஃப்ரெண்டு வேண்டாங்க எனக்கு.
ஆடிஷன் போனேன். ஆடிஷனில் வந்து அப்புறம் சேனல்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சிஸ்டருக்கும் ஓகே ஃப்ரெண்டுக்கும் ஓகே, நீங்கள் எதுக்கு போகிறீங்களோ உங்கள் சாய்ஸ், நீங்கள் போட்டுக்கோங்கன்ட்டு இங்கே இவங்க சைடில் விட்டுட்டாங்க போல். அப்புறம் சிஸ்டர் ரோல் கிடச்சிது. கிடச்சி நான் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் சீரியல் நடிச்சாச்சு. 1 இயர், கிட்டத்தட்ட 1 இயர் இருக்கும். அப்போ ஒரு இஷ்யூனால நான் வந்து கால் பண்ணுறேன். நான் அவ்வளோ நாளாக என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, வேந்தர் டிவியில் ஒர்க் பண்ணாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க தான் என்னை ரெஃபர் பண்ணாங்கன்னு நினச்சி இந்த இது வரும்போதெல்லாம் thank you so much Senthil, உங்களால் தான் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் கிடச்சிச்சுன்னா நான் உங்களுக்கு thanks நோட்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஏதோ ஒரு இஷ்யூனால நான் வந்து இவர் தானே இபின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணி சார் இந்த மாதிரி இஷ்யூன்னு ஏதோ பேசும்போது, ஆ mahima எப்படி இருக்கீங்க, இன்னும் என்ன மேனேஜர் தான் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களா, நான் தானே உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் ரெஃபர் பண்ணேன் அப்படின்னாரு. அப்போ நீங்கள் தான் ரெஃபர் பண்ணீங்களா? எனக்கு அதுவே தெரியல.
ஒரு எம்பாரசிங்கான ஒரு மொமெண்ட்.
வேற ஒரு செந்தில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இவர் தான் ரெஃபர் பண்ணியிருக்காரு. நம்ம அந்த டைம்ல யாரு கேட்டாலும் நான் ஃபோட்டோ அனுப்பிச்சிடுறது, நம்பர் அனுப்பிச்சிடுறது, யாராவது ஒரு பக்கத்துல ஷூட் சொல்லுவாங்களா, அதனால யார் எந்த ப்ராஜெக்ட் என்ன ரெஃபர் பண்ணாங்கன்னே எனக்கு தெரியாது.
ம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சீரியல் நடிச்சிட்டு இருக்கீங்களா? சீரியல் நடிச்சிட்டே இருக்கும்போது தான் நீங்க வந்துட்டு மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்க்கும் நடிச்சீங்களா?
ஆமா ஆமா.
அப்போ இங்க ரெண்டு இடத்துலயுமே ப்ரொடக்ஷன் சைட்ல எதுவுமே வந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வரலையா? லைக் சண்டை எதுவும் போடலையா அவங்க?
இல்லை, நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சீரியலுக்குள்ளே போகும்போது சில பெண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் இருந்துச்சு, அது கண்டினியூட்டிஸ் இருக்குது கூப்பிடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ விபி கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நான் படமும் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது மட்டும் கண்டினியூட்டிக்கு கூப்பிட்டாங்கன்னா நான் ப்ரியராக எனக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கேன், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், அது மட்டும் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் போனேன். பட் இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, மேனேஜ் பண்ணிட்டேன் எப்படியோ.
ம்.
ப்ரொடக்ஷன் சைட்லேயும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. சரி படம் பண்ணுறேன் அப்படின்னும் போது சரி ஓகே டேட்ஸ் பார்த்துக்கோங்கன்னு. சில டைம் வந்து நான் காலையில அங்க முடிச்சுட்டு இங்க வந்து பண்ணேன்.
ம்.
டெலிகாஸ்ட் ப்ராப்ளம் அப்படின்றதுனால அங்க ஈவினிங் முடிச்சுட்டு படம் ஈவினிங் பேக்கப் ஆனதுக்கப்புறம் இங்கே வந்து ஈவினிங் டூ நைட்டு ஒரு 12, 1 o'clock வரைக்கும் அப்படிலாம் ஷூட் பண்ணி குடுத்தேன்.
ஓகே. ஸோ 2மே ஒரே நாள்ல கூட நீங்க வந்து வொர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆ, பண்ணியிருக்கேன்.
எது உங்களுக்கு வொர்க் பண்ண பிடிச்சது? சீரியல்லயா? மூவிஸ்லயா?
<laughs>
பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? சொல்லுங்க.
இப்படி கேட்டா எப்படி? மூவில தான் ஆரம்பிச்சது. அதனால ஃபர்ஸ்ட் எப்பயுமே மூவி தான். மூவிக்கு அப்புறம் தான் சீரியல் வந்தேன். மேபி ஃபர்ஸ்ட்டு நான் சீரியல் போயிட்டு மூவி வந்திருந்தேன்னா, எனக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் மூவி பண்ணிட்டு சீரியல் வந்ததுனால, நமக்கு அது கொஞ்சம் இதுவா இருக்கு.
ஓகே. இப்போ வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு மீடியாக்குள்ள இருக்கா அப்படின்னா, ஒரு பக்கம் வந்துட்டு நெறைய ப்ரப்போசல்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். இன்னொரு பக்கம் வீட்டு சைட்ல வந்து ஐயோ! மீடியால இருக்காளே, மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அந்த மாரி நெனைப்பாங்க. இந்த மாரி சிச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு நடந்திருக்கா?
மாப்பிள கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற அப்படி சொன்னதில்ல.
அப்படின்னு வீட்ல சொல்லியிருக்காங்களா?
மேபி உள்ளுக்குள்ள யோசிச்சிருக்கலாம். எங்க அப்பா சொல்லவே மாட்டாரு யார்கிட்டயும். ஆக்சுவலா இப்ப வரைக்கும் எங்க எங்க அப்பா கிட்ட வந்து உங்க பொண்ணு என்ன படிக்கிறா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க போல. சில பேருக்கு ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்க்கு மட்டும் தான், ஓகே கொஞ்சம் கல்யாண வயசுல பொண்ணு இருக்கு அப்படின்றதே தெரியுது. மத்தபடி தெரியாது. அவரும் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன் எவனோ சொல்லிட்டு விட்டுருவாரு சம்டைம்ஸ் சில பேர்கிட்ட.
நைஸுங்க. நல்ல அப்பா. இந்த மாரி அப்பாலாம் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
<laughs>
ஓகே. ப்ரொபோசல்ஸ் வந்திருக்கா உங்களுக்கு?
ப்ரப்போசல்ஸ் வந்திருக்கு. பட் இது சினிமா வந்ததுக்கப்புறம் கேட்குறீங்க.
சினிமா, சீரியல்லாம் வந்ததுக்கப்புறம்.
ஆ, வந்திருக்கு வந்திருக்கு.
அக்செப்ட் பண்ணியிருக்கீங்களா? இல்ல ரிஜெக்ட்?
இல்ல, பண்ணல.
அப்ப சிங்கிள் தானா?
இல்ல, அந்த டைம் எனக்கு பெருசா அது ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போணும் அப்படிலாம் இல்ல. நம்ம ஃபுல்லா வொர்க்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும். நமக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு இடத்துக்கு வரணும்னு இருக்கு. அந்த டைம்ல அந்த தாட்டே வரல எனக்கு. எனக்கு அப்ப ஒரு மேரேஜ்லயே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல.
மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ரிலேஷன்ஷிப்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆமா, எதுக்கு?
பாவங்க பாய்ஸ்.
<laughs>
இப்படிலாம் பண்ணலாமா? சரி, ஓகே.
அதுக்கு என்ன பண்றது?
ஸோ உங்க relationship status is single.
Yeah.
Okay. So relationship வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க. லைக் இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பட் ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருந்தா என்னென்ன குவாலிட்டிஸ் அந்த பையனுக்கு இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
குவாலிட்டீஸ் நல்லா பார்த்துக்கணும்.
ம். நெக்ஸ்ட்.
சப்போர்ட்டிவா இருக்கணும். விட்டு குடுத்துறக்கூடாது எந்த இடத்துலயும் நம்மள.
அதானே சப்போர்ட்டிவா. ஓகே.
விட்டு குடுத்துறக்கூடாது எந்த இடத்துலயும். Money is secondary. மணி மணின்னு ஓடுறதா இருக்கக்கூடாது. கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதும் இருக்குல்ல. அதுதானே முக்கியம்.
கரெக்ட்.
காசுன்னு ஓடிட்டா இங்க இருக்கிறத விட்டுடுவோம்ல.
ம். ம்.
அது மத்தபடி பெருசா ஒண்ணும் இல்ல.
ஓகே. பட் நீங்க மத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ்ல அண்ட் உங்களோட ப்ரீவியஸ் ரிலேஷன்ஷிப்ஸ்லலாம் வந்துட்டு நீங்க பார்த்தது ரெட் ஃபிளாக்ஸ்னா என்னென்ன? அண்ட் கிரீன் ஃபிளாக்ஸ்னா என்னென்ன? இதெல்லாம் சிரிக்கக்கூடாது. பதில் சொல்லணும்.
பதிலே தெரியலையே.
சரி, உங்கள பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருக்க red flags and green flags என்னென்ன?
என்ன பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரெட் ஃபிளாக்ஸ், கிரீன் ஃபிளாக்ஸ் தாண்டி நீங்க எந்த இன்டென்ஷனோட பழகுறீங்கன்றத வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே சொல்லிடலாம். இந்த ஃப்ரெண்டுன்னு ஆரம்பிச்சு, லவ் பண்றேன்னு அந்த பொண்ண வந்து லவ் பண்ண வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஏமாத்துறது, யூஸ் பண்ணிட்டு விடுறது.
ம்.
அதுக்கு பதிலா எனக்கு இப்படிதான் உன் கூட இருக்கணும். ஜஸ்ட் நான் வந்து பேசுறதுக்கு தான் எனக்கு வேணும் ஒரு பொண்ணு. இல்ல ஜஸ்ட் சுத்துறதுக்கு தான் வேணும்னா, எனக்கு இதுக்கு தான் வேணும்னு சொல்லிரலாம். இஃப் அந்த பொண்ணுக்கும் ஓகேனா, ஓகே நீங்க இது பண்ணலாம். யாருக்குமே பிரச்சனை இல்லல்ல. இந்த எமோஷனல் டேமேஜ்லாம் ஆகாதுல்ல. அதை இங்க நெறைய பேர் பண்ண மாட்றாங்க. இந்த ஃப்ரெண்டுன்ற பேர்ல ஆரம்பிக்கிறது, லவ்வுன்னு பண்ணி, லவ் இது போத் 2 சைட்லயுமே நடக்குது.
ம். கரெக்ட். பொண்ணுங்களும் பண்றாங்க, பசங்களும் பண்றாங்க.
பொண்ணுங்களும் பசங்களுக்கு பண்றாங்க, பசங்களும் பொண்ணுங்களுக்கு பண்றாங்க. ஸோ அவங்க அவங்க தாட்ஸ்ல கிளியரா இருக்கலாம். அப்படி ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் பேர வச்சு ஏமாத்தாம இருக்கலாம்.
ஓகே. வெரி குட். நல்ல லெசன். ஓகே. இப்போ நீங்க சீரியல், மூவிஸ்ன்னு கன்டினியூஸா நடக்கும்போது sometimes day and night continuous shoots இருக்கும். இப்போ நீங்களே சொன்னீங்க, காலையில நான் மூவி முடிச்சுட்டு நைட்டு சீரியல் போவேன்.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது உங்க ஸ்கின்னு அப்புறம் உங்க ஐஸ்லாம் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிரும் இல்லையா? கேமரா முன்னாடிலாம் பார்க்கும்போது. ஸோ ஸ்கின் கேர்னா நீங்க என்னென்ன பண்ணுவீங்க? How do you maintain yourself?
நான் ஒண்ணுமே பண்றது இல்லங்க ஆக்சுவலா.
ஒண்ணுமே பண்ணலையா?
ஆஹா.
பொய் சொல்லக்கூடாது.
சீரியஸா ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஓகே.
நான் வந்து முன்னாடி இந்த ஸ்கூல், காலேஜ்லாம் இந்த முல்தானி மெட்டி, மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தேன். நடுவுல வந்து நான் ஒரு தப்பு பண்ணேன் ஆக்சுவலா. நான் ஒல்லியா இருக்கேன், குண்டானா தான் சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுனால, நான் வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்ல வந்து ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றதுலேருந்து அந்த ஏரியால இருக்கேன்.
என்ன தப்பு?
அந்த அண்ணா கிட்ட போய் தலை வலிக்குதுன்னு சொல்லி டேப்லெட் கேட்பேன். குடுப்பாரு, சரியா போயிடும். உடம்பு சரியில்லன்னு கேட்பேன், குடுப்பாரு, சரியா போயிடும். அந்த ஒரு பேசிஸ்ல அப்ப வந்து நான் ஒல்லியா இருக்கேன், ஒல்லியா இருக்கேன்றதே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஒரு மாரி ரொம்ப பாடி ஷேமிங் பண்ற மாரியே பேசிட்டு இருந்தாங்க.
ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம்.
அதனால நான் போயிட்டு, "அண்ணா குண்டாகறதுக்கு ஏதாச்சும் பவுடரு இல்ல ஏதாச்சும் இருக்குமாண்ணா?" அப்படின்னு கேட்டேன். அவரு, "பவுடரும் இருக்கு, டேப்லெட்டும் இருக்கு, இன்ஜெக்ஷனும் இருக்கு" அப்படின்னு சொன்னாரு. சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்காதாண்ணா? எது சீக்கிரமா குண்டாகும் அப்படின்னு கேட்டேன். "இல்ல பவுடரு இன்ஜெக்ஷன் சீக்கிரமா வெயிட் போடுமா" அப்படின்னு சொன்னாரு. சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாதா அப்படின்னு கேட்டேன். சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இல்ல. ஆனா நீங்க 3 வேள கண்டிப்பா சாப்பிட்றணும். வீக்லி ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும். அதாவது ஆயில் இன்ஜெக்ஷன் சொன்னாங்க. வீக்லி 3 இன்ஜெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சாரி, வீக்லி ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாங்க. கிரீன் பனானா சேர்த்துக்கணும்னு சொன்னாரு ஃபுட்ல. எப்பயும் நான் நிறைய டைம் ஸ்கிப் பண்ணிடுவேன். நான் இருந்தது வித்தவுட் ஃபுட் தானே. ஸோ ஷூட் போனா ஷூட்ல சாப்பிட்ருவேனா, காலையில போனா காலையில மதியம் ஷூட்ல சாப்பிட்ருவேன்.
ம். ம்.
ஸோ நைட்டுக்கு வந்து சம்டைம்ஸ் ஸ்கிப் பண்ணிடுவேன். இல்லை ஷூட் இல்லைனாவே சாப்பிட மாட்டேன் நான் ஒழுங்கா, அந்த மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்றதுக்காகவே சில டைம்லாம் ஷூட் போகிற கண்டிஷன்லலாம் இருந்தேன் நான். ஷூட் போனால் 2 வேளை சாப்பிட்லாம் அப்படின்னு.
ஓகே.
அப்புறம் அந்த டைம் மட்டும் நான் ப்ராப்பராக சாப்பிட ஆரம்பித்தேன். 3 வேளையும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு தேர்ட் இன்ஜெக்ஷன் வரும்போது அவர் என்கிட்ட கேட்டார், மென்ஸ்ட்ரல் சைக்கிள்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். நான் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் நோட்டீஸ் பண்ணுறேன் சேஞ்சஸ் வந்து மென்ஸ்ட்ரேஷனில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது, வரல, இந்த பெயின் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் டவுட் வந்துச்சு எனக்கு. இந்த லிங்க் பண்ணி பார்ப்போம்ல இந்த ஃப்ளாஷ் கட்டில், இவர் கேட்டார் நமக்கு ஏதோ ஆகுது, என்னவா இருக்கும், வெயிட்டு போட்டுச்சு.
பிம்பிள்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு அந்த டைமில். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வரும், போயிடும். அதுவாக வரும், அதுவாக போயிடும். சந்தனம் வச்சாலே போயிடும். அந்த மாதிரி தான் இருந்தேன் நான். இவர் இந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் எனக்கு லிங்க் பண்ணி நீங்கள் என்ன, அது வரைக்கும் நான் இன்ஜெக்ஷன் கூட கேட்கல அவர்கிட்ட. என்ன இன்ஜெக்ஷன் கூட கேட்கல. அப்புறம் தான் நான் கேட்டேன், என்ன இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னு சொன்னேன். அது ப்ரொஜெஸ்ட்ரான் இன்ஜெக்ஷன் சொல்லிட்டு அனுப்பிச்சாரு. கூகுள் பண்ணி பார்த்தா அது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க செகண்ட் பேபி கேரி பண்ணுவாங்கல்ல, அது பேபி வந்து ஃபுல்லாக வளர்ந்து பிறக்கிறதுக்காக போடுற இன்ஜெக்ஷன் போல் அது. அதை போட்டு அதுக்கப்புறம் நான் வெயிட்டும் கொஞ்சம் போட்டுச்சு, கொஞ்சம் கண்ணும் புசு புசுன்னு ஆனேன் லைட்டாக, ரொம்ப எல்லாம் லைட்டாக ஆச்சு. பட் நிறைய பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப கட்டி கட்டியாக. யூஸ்வலாக சந்தனம், நீங்கள் சொன்ன ஸ்கின் கேர்னு பார்த்தா சந்தனம் மஞ்சள் தான், அதுவும் வைக்கிறேன் போகவே இல்லை.
ம்.
அப்புறம் ஒரு காஸ்மெட்டாலஜிஸ்ட்டுக்கு ஒரு ப்ரொமோஷனல் ஷூட்டுக்கு போனப்போ அவங்க சொன்னாங்க, லைக் நாங்கள் எங்களால் வந்து வெளியே இருக்கிறது மட்டும் தான் சொல்ல முடியும், மேபி இன்டீரியர் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம், நீங்கள் வந்து டெர்ம் சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் சஜஸ்ட் பண்ணேன். அவங்க சொன்னாங்க லைக் அது ஏதோ உங்களுக்கு ஏதோ ஹார்மோனல் சேஞ்ச்னால தான் இப்படி ஆயிருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் எழுதி கொடுத்து அவங்க ஒரு 2 க்ரீம் 3 க்ரீம் சஜஸ்ட் பண்ணாங்க, டெய்லியும் நைட் வச்சுட்டு படுங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் எந்தமே ட்ரை பண்ணுறதில்ல. பிம்பிள் வந்தால் அது வைப்பேன், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் இந்த மெடிக்கல் ஷாப் அண்ணாட்ட போயிட்டு மாத்திரை கேட்கறது உண்டா?
இல்லை, நான் அந்த ஏரியா விட்டே வந்துட்டேனா, அதனால கேட்கல. அவர்கிட்டயும் திட்டல. ஏன்னா அவரை மட்டும் நான் எப்படி தப்பு சொல்ல முடியும், அது நான் கேட்டிருக்கணும்.
உங்க மேல தான் தப்பு. நீங்க போய் இப்படி கேட்கலாமா?
அது எல்லார்கிட்டயும் திட்டு வாங்கினேன் நான்.
எடுத்தோனே இன்ஜெக்ஷன் வேற.
ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி பண்ணாமல் நீ மாட்டு இஷ்டத்துக்கு போயிட்டு எதுக்கு இந்த மாதிரி பண்ண. அந்த நேரத்தில் எனக்கு குண்டாகணுன்றது மட்டும்தான் இருந்துச்சு தவிர எப்படி ஆகணும், இதனால ஏதாச்சும் பிரச்சனை வருமானலாம் யோசிக்கல. அப்பயும் நான் கேட்டேன் அவர்கிட்ட சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கான்னு கேட்டேன். அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னார்.
நீங்க அவருக்கு தேவை வியாபாரம் நடக்கணும். அவர் அதை தானே பார்ப்பாரு.
கரெக்டு தான் இந்த மிஸ்டேக். அப்போ எனக்கு நிறைய பிம்பிள்ஸ் வந்துச்சுங்க, ஃபுல்லாக வந்து. அப்புறம் வந்து டெர்மட்டாலஜி சஜஸ்ட் பண்ணக்கப்புறம் அவங்க மூலயமா இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது ஸ்கின்.
ஓகே. ஹேர் கேர் என்ன பண்றீங்க?
ஹேர் கேரா?
ஆமா. ஏன்னா எல்லாருக்கும் முடி கொட்டுது இல்லையா?
ஆமாங்க. எனக்கும் கொட்டுதுங்க.
அந்த ஒரு பிரச்சனை.
இப்படி இப்படி இவ்ளோ இவ்ளோ கொத்து கொத்தா கொட்டிட்டு இருக்கு. ஸ்பிட்டன்ஸ் வேற நெறையா வந்துருச்சு.
உங்களுக்குமா? ஓகே.
டெய்லியும் ஹீட் வைக்கிறோம்ல.
ம்.
யூசுவலா என்ன ஸ்பெஷலாலாம் எதுவும் பண்றதில்ல. இந்த ஸ்பாலாம் பண்ணிப்பாங்கல்ல, அந்த மாரிலாம் பண்றதில்ல. விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், ஏதாவது ஃப்ளேவருக்கு வேணும்னா ஆல்மண்ட் ஆயில் அந்த மாரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் இது எல்லாத்தையும் கலந்து மெயினா கேஸ்டர் ஆயில் தான். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு எனக்கு ஆக்சுவலா நேச்சுரலா கர்லி ஹேர்.
ம்.
அப்போ எனக்கு இப்போ கர்லி ஹேர் மெயின்டெயின் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்போ மெயின்டெயின் பண்ண தெரியாது. புஸ்ஸுன்னு இருக்கும் வாரினாலே.
ம்.
அதனால எனக்கு ஸ்ட்ரெயிட் பண்ணணும், ஸ்ட்ரெயிட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அந்த டைம்ல ஸ்ட்ரெயிட் பண்ணும்போது அப்படியே எப்படின்னா இப்படி மொத்தமா வரும். அந்த டைம்ல தான் நான் வந்து கேஸ்டர் ஆயில் பத்தி யூடியூப்லலாம் பார்த்து அதை ட்ரை பண்ணேன். It really works for me.
Okay. இப்போ கர்லி ஹேர் கேர் அந்த ரொட்டீன் சொல்லுங்க எனக்கு. எப்படி கர்லி ஹேரை மெயின்டைன் பண்றீங்க?
கேர்ள் நான் மெயின்டெயின் தான் பண்றேன்.
ஏன்னா அது வந்து நம்ம சும்மா இப்படி சீவினாலே புஸ்ஸுன்னு ஆயிரும் இல்லையா?
புஸ்ஸுன்னு ஆயிடும்.
கர்லி ஹேர்ஸ்னா அதை மெயின்டைன் பண்றதே ரொம்ப கஷ்டம். ஸோ எப்படி பண்றீங்க?
அதுக்கும் நெறைய ப்ராசஸ் இருக்கு. நம்ம பேசிக்கலா கொஞ்சம் லேசி பெர்சன். அதனால நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஷாம்பூ போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு க்ரீம் இருக்குல்ல, இந்த curl cure, fix my curls அந்த மாரி நெறையா க்ரீம்ஸ் இருக்கு.
ம்.
அந்த க்ரீம் மட்டும் போட்டு அப்ளை பண்ணி இப்படி க்ரன்ச் பண்ணி விட்டுருவேன், அவ்வளோதான்.
ஓகே.
க்ரன்ச் பண்ணி ட்ரை பண்ணிடுவேன். பட் அதுக்கு முன்னாடியே நெறைய ப்ராசஸ்லாம் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. பட் நான் அதெல்லாம் பண்ணல. எத்தன போடுறது முடியல. போட்டு போட்டு ஷாம்பு போடணும், கண்டிஷனர் போடணும், அதுக்கப்புறம் ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த க்ரீமே போட்டிருக்காங்க. அதனால நம்ம அதெல்லாம் வேணாம்.
ஓகே. எந்த அளவுக்கு நம்மளால முடியுமோ அத பண்ணிக்கங்க.
அத மட்டும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ரொம்ப லேசிங்க. நான் அதெல்லாம் பெருசா எடுத்து பண்ண மாட்டேன்.
ஓகே.
பட் ஆயில் வைப்பேன்.
ம்.
எப்போ டைம் கிடைக்குதோ அப்ப. கன்டினியூஸா ஷூட் இருந்தா தான் பண்ண முடியாம போயிடும். கேஸ்டர் ஆயில் ட்ரை பண்ணுங்க.
ஓகே. டன். நோட் பண்ணிக்கிறேன் நானு.
கொஞ்சம் அடர்த்தியா இருக்கும்.
ம்.
பிரெத் கொடுக்கும் கொஞ்சம்.
Once again congratulations for Mister Housekeeping.
Thank you.
இந்த படம் வந்துட்டு வெற்றி பெறதுக்கான வாழ்த்துக்கள். அண்ட் நீங்க ஃப்ரம் the scratch start பண்ணியிருக்கீங்க. Like middle class family, financial struggles எல்லாமே ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறீங்கன்னா அது காரணம் உங்களோட hard work. You've gained my respect. So all the very best and thank you so much for sharing.
Thank you. Thank you so much. Thank you.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.